குமாரசாமிபேட்டை பகுதியில் uravugal sangamaikkum bagair foundation சார்பில் முப்பெரும் விழா நடைபெற்றது. தர்மபுரி மாவட்டம் uravugal sangamaikkum bagair foundation சார்பில் முப்பெரும் விழா குமாரசாமிபேட்டை அருகே என் கே திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. நிகழ்ச்சி வரவேற்பாக பொருளாளர் bagair foundation சக்தி. நிகழ்ச்சி தொகுப்பு செல்வராஜ். முன்னிலையாக bagair foundation நிர்வாகிகள் சக்திவேல் தமிழழகன் முன்னிலை வகித்தனர். bagair foundation நிறுவன தலைவர் மாதேஷ் தலைமை வகித்தார். விழாவை துவக்கி வைத்து சிறப்புரையாக கிருஷ்ணகிரி bagair foundation கௌரவ தலைவர் முனியேந்திர சுவாமி. புத்தக வெளியீடு திருவண்ணாமலை ஆசிரியர் பிரகாஷ். சிறப்பு அழைப்பாளர் ஓ பி சி அமைப்பின் தலைவர் எஞ்சிரப்பா மற்றும் நிர்வாகிகள் ராஜேந்திர பாரதி மாரி செல்வம் செங்குட்டுவன் மதியழகன் தங்கப்பிரகாஷ் சுமித்ரா சன்மதி சரவணன் பாபு சூசைநாதன் ஆகியோர் கலந்து கொண்டு uravugal sangamaikkum bagair foundation சார்பில் பள்ளி கல்லூரி மாணவ மாணவிகளுக்கு கல்வி ஊக்கத்தொகை பவுண்டேஷன் சார்பில் விளையாட்டுப் போட்டியில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பாராட்டுச் சான்றிதழ்கள் பரிசுகள் வழங்கியது மற்றும் உவர்மன இதழ் அறிமுக விழா நடைபெற்றது. இதில் uravugal sangamaikkum bagair foundation நிர்வாகிகள் மற்றும் பொறுப்பாளர்கள் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
மாநில பொதுச் செயலாளர் திரு ஐயா மாதையன் அவர்கள்.
நீங்க போறீங்களாப்பா? மேடம் பாருங்க மேடம். சார் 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 sir sir ఇక్కడ ನೋಡಿ சார்.
அப்படியே அப்படியே
ஐயா பாருங்க ஐயா.
மாதேசனா.
மகேஷ் நாங்க பாருங்க.
வணக்கம். சக்திவேல் அவர்களுக்கு நெஞ்சம் நிறைந்த நன்றி. அடுத்ததாக போகர் பவுண்டேஷனுடைய ஓம் சிவாய நமக. அனைவரையும் போகர் பவுண்டேஷன் மீண்டும் இந்த பவுண்டேஷன் எதற்காக உருவாக்கப்பட்டது என பேசுறதுக்கு நேரம் வந்து ஏற்கனவே சொல்லியிருக்காங்க, சுருக்க பேசணும்னு. அதனால சின்ன சின்ன விஷயங்களை சொல்லி முடிக்கிறேன். சம்பந்தப்பட்ட எல்லா செய்திகளுக்கும் பவுண்டேஷன் நிர்வாகிகளை அணுகலாம். அதுவும் இல்லாம பார்த்தீங்கன்னா ரெண்டாவது வந்து உங்கள் குடும்ப செய்து அழைப்பு கொடுங்கள். நாம் எல்லாம் ஒற்றுமையாக செயல்படுவோம். எல்லா இனத்தரும் ஒற்றுமையாக செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். நம்ம இனத்தார் மட்டுமே பேசும் வரைக்கும் இருக்கிறார்களே தவிர ஒற்றுமையாக செயல்படுவதில்லை என்பதை இங்கு நான் சுட்டிக்காட்டுகிறேன். நல்லா படிக்கணும். எங்கெங்கோ நம்ம பிறந்திருக்கிறோம், வளர்ந்திருக்கிறோம், இன்னும் அறிவால் எண்ணப்படவில்லை. அனைத்து சமுதாயம் இந்த பவுண்டேஷனை அழைப்பு கொடுங்கள் என்பதே எங்களுடைய கோரிக்கை. இந்த பவுண்டேஷன் முடிந்த அளவுக்கு நீங்க தெரிஞ்சுக்கலாம். என்னன்னா இங்க போலாமா, செய்யலாமா, இந்த நிர்வாகம் கரெக்டா தவறா அப்படின்ற செய்தி எல்லாம் நம்ம குடும்பம் ஒரு யாரை கேட்டாலும், யாருடைய போன் நம்பரை வாங்கி வச்சு கேட்டாலும் உங்களுக்கு உதவி புரியும் என்பதை இந்த நாளிலே உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கின்றோம். மீண்டும் முடிந்த உதவிகளை பவுண்டேஷன் பார்க்கும். படிக்காத குழந்தைகளுக்கு படிக்க வைக்க இந்த பவுண்டேஷன் உதவியாக வரும். மாமன் மச்சான் அப்படி நம்ம உறவு தனித்தனியாக பிறந்திருந்தாலும் அவன் வயதுக்கு தகுந்த மாதிரி உறவுகளை கொண்டாடுவதே பவுண்டேஷனுடைய நோக்கம் என கூறிக்கொள்கின்றேன். ஒரு இடமா பார்ப்பான், நம்மை நாமளே வளர்த்திக் கொள்ள வேண்டும். ஐயா வந்து உடனே சொன்னாரு, வாடான்னா போடான்னு வாங்க, வாங்கன்னா வாப்பான்னு வாங்க அப்படின்னு. மரியாதை கொடுத்து மரியாதை வாங்கிக்கிற மாதிரி தன்னை தானே வளர்த்திக் கொள்ள வேண்டும் என்பதே பவுண்டேஷனுடைய ஆசையும் கூட. பவுண்டேஷன் என்னைக்குமே உங்களுக்கு ஏணியாக இருக்கும், உங்களை ஏற்றிவிடப்படும். ஏன்னா அந்த பவுண்டேஷன் இருக்கும் அனைத்து தலைவர்களும் நிர்வாகிகளும் மெம்பர்களும் நல்ல உள்ளங்கள் படைத்தவர்கள், கேட்டதை குறை தருபவர்கள் கூட. பவுண்டேஷனை நல்லபடியாக நடத்தி கொண்டிருக்கும் கௌரவ தலைவர் அவர்களுக்கும், மீண்டும் அந்த வழி நடத்தும் மாதேசாய் அவர்களுக்கும், மீண்டும் வந்து பவுண்டேஷன் மூலியமாகவும் வந்திருக்கும் உறவுகள் மூலியமாகவும் நன்றி வணக்கத்தை சொல்லிக் கொள்கின்றோம்.
அதை அச்சிடணும், வெளியிடணும். இது மாதிரி நிறைய அந்த இடத்துல வந்து உழைப்பு தேவைப்படுது. தனி நன்றி கலந்த வணக்கம். அதுக்கப்புறம் இந்த போகர் ஃபவுண்டேஷன்ல ஆஹ் இந்த நிகழ்வு அதாவது கல்வி உதவித்தொகை வழங்குறதுக்கு, அதுக்கப்புறம் கல்வியில சிறந்த மாணவர்களுக்கு வந்து.
சார் அப்படியே இருங்க, அப்படியே இருங்க. ஓகேண்ணா.
பொன்னாடை அணிவிக்கப்படுகிறது.
பிரெஞ்சு காலத்திலும் பிரிட்டிஷ் காலத்திலும் இந்த மண்ணுக்காக பெரிய போர் நடந்திருக்கிறது. அந்த போரில் நம் மக்கள் நிறைய பேர் மாண்டுள்ளார்கள். இந்த வரலாறுலாம் நிறைய பேருக்கு தெரியாது. ஏன்னா இது வெடிப்பொருள் தயார் பண்ணுவதற்காக உருவாக்கப்பட்ட இந்த பொருள், இந்த மண், உவர் மண். இந்த மண்ணிலிருந்து தான் வெடிப்பொருள் பீரங்கிக்கு தேவையான வெடிப்பொருளை தயார் பண்றதுக்கு அவங்க ரெண்டு பேருக்குள்ள இந்தியாவை வந்து பிடிக்கும் போது அந்த மண்ணுக்காக பெரிய சண்டை நடந்தது. அதில் நம்ம ஆட்கள் நிறைய பேர் பலியாயிருக்காங்க. அந்த வரலாறுலாம் பின்னாடி எழுதுவோம். அப்புறம் சித்த மருத்துவம் இந்த மாதிரி நிறைய வாய்ப்பு இருக்கு. இந்த மண்ணால நிறைய சித்த மருத்துவம் மட்டும் இல்லை, பல்வேறு விஞ்ஞானபூர்வமான வேலைக்கெல்லாம் பயன்பட்டுருக்கு. அதில் குறிப்பாக நம்ம சமூகத்துக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருந்திருக்கு. இருந்து வரும் தொன்னை நாட்டு பயணத்தின் இணை ஆசிரியர்.
போர் மண்ணிதழ் ஆசிரியர் ஐயா திரு தாமா பிரகாஷ் அவர்களுக்கு நெஞ்சம் நிறைந்த நன்றியை இந்த இனிய வேளையில் தெரிவித்துக் கொள்ள அனைவரின் சார்பாக தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டுள்ளோம்.
From Bangalore. I thank them for their visit and their august presence in this assembly. எண்ணத்திலே ஒரு போராட்டமாக, தொடர் போராட்டம்.
டாக்டர் சி சக்தி அவர்களே, ஆர் சங்கர் அவர்களே செயலாளர், அதற்கடுத்து செயலாளர் வி ராஜா அவர்களே மற்றும் நம்முடைய சிறப்பு விருந்தினராக வந்திருக்கின்ற எஞ்சூரப்பா ஐயா அவர்களே, இந்த திரு முனியந்திர சுவாமி அவர்களே மற்றும் இந்த அவைக்கு வந்திருக்கின்ற அனைத்து பெரியோர்களே, சான்றோர்களே, அனைவருக்கும் முதலில் வணக்கத்தை தெரிவித்து இப்பொழுது நம்முடைய போகர் அறக்கட்டளையின் சார்பாக இந்த கல்வி உதவித்தொகை வழங்க இருக்கிறார்கள். அடுத்தது மோகனப்பிரியா,
அப்படியே இங்க பாருங்க, அங்க அப்படியே இருங்க, அப்படியே இருங்க. அப்படியே அப்படியே அப்படியே.
ஆர் ஜனனி, பரத், Janani Bama.
ஆ, அங்கே பாருங்க, அப்படியே பாருங்க, பாருங்க.
A M Bharath,
அப்படியே பாப்பா, பாருங்க,
A M Bharath, Bhavana,
பாருங்க.
S Akash,
பாப்பா, பாருமா.
V Kathirvel, Kathirvel, Devadarshan, Perarasu வாமா வாமா, பையன் தானே இளவரசு சார் வாங்க. தமிழர் R Renuka Devi first class Nagarasampatti. போ போ போ. இன்பசக்தி இங்க வா. பேச்சு போட்டியில் முதல் பரிசு இன்பசக்தி.
இங்க பாருங்க, பாருங்க, பாருங்க.
அடுத்து அமரீஷ் பகு பகுமித்ரன் ஜோஸ் பகுமித்ரன் யாருப்பா? வா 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 பகுமித்ரன். ஏ ஜோஸ்வா கராத்தே முதல் மதிப்பெண். தென்னிந்திய அளவில் முதல் தரம் பெற்றவர். ஏ கிருபாலினி நடனம். சபன் ஸ்ரீ வாமா வா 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 நீ வா.